நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மீன் மிளகு வறுவல் இன்றைக்கி எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரொம்ப கம்மியாக தான் ஒரு 3 பீஸ் வந்து 3 மீன் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூனுக்கிட்ட நார்மலாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா சூடாகட்டும். கடுகு சேர்த்துட்டேன். வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்காக 2 பச்சை மிளகா, ஒரே பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் மிளகா சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ இது கூட தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. பாருங்க, கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. நான் வந்து மூடி வச்சு வதக்கினேன். மூடி வச்சு வதக்குனா வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். இஞ்சி பூண்டு சேர்க்குறதுனால நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இப்போ வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் போல் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இனி வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிடுச்சு. இனி சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மீன் வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். நான் மஞ்சள் தூள் போட்டு ஆல்ரெடி நான் அலசிட்டேன். அதனால் வந்துட்டு நான் எதுவுமே சேர்க்கலை. மஞ்சள் வந்து நான் சேர்க்கலை. இங்கே வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்படி செஞ்சால் நல்லா காரம் சாரமாக மிளகு கறி ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகு கறி மீன் வறுவல் சூப்பராக இருக்கும். இப்போ வெயிட் பண்ணலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி விட்டுறலாம். ரொம்ப போட்டு குடையக்கூடாது, மீன் வந்து உடஞ்சி போயிடும். அப்படியே இருக்கட்டும். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளதாக வந்து எடுத்துக்கோங்க. வந்து மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், சூப்பராக மிளகு மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, ரொம்ப கரண்டி போடாதீங்க. பாருங்கள், என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி.